ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் மூன்று பாடம் ரெண்டு தான் பார்க்க போகிறோம். அது வந்து தலைப்பு என்னதுன்னா மதராஸ் மாகாணத்தின் வரலாறுங்கிற தலைப்பின் கீழ் உள்ள மதிப்பீடு கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதோட பக்கம் எண் நோட் பண்ணிக்கோங்க. எப்போன்னா நூற்றி இருபத்தி நாலாவது பக்கம் எல்லாரும் எடுத்துக்கோங்க. அதில் உள்ள மதிப்பீடு கொஸ்டினோட ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னென்னா சரியான விடையை தேர்வு செய்க. சரியான விடைனா நாலு ஆன்சர் இருக்கும், அதுக்குரிய சரியான ஆன்சர் மட்டும் நம்ம எடுத்து எழுதணும். அதுதான் சரியான விடையை தேர்வு செய்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னதுக்கு, மதராஸ் மாகாணம் டேஸில் உருவாக்கப்பட்டது. மதராஸ் மாகாணம் எந்த வருஷத்தில் உருவாக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு என்ன ஆன்சர்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் தான் இது உருவாக்கப்பட்டிருக்கு. இதோட ஆன்சர் என்னன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று. நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு, மதராஸ் மாநிலம் அதிகாரப்பூர்வமாக டேஸில் தமிழ்நாடு என மறுபெயரிடப்பட்டது. மதராஸ் மாநிலம் அதிகாரப்பூர்வமாக டேஸில் தமிழ்நாடு என மறுபெயர் பெயரிடப்பட்டது எந்த வருஷத்துலனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போது. இதோட ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போது. மாமல்லபுரம் டேஸ் வம்சத்தினரால் உருவாக்கப்பட்டது. இதோட ஆன்சர் என்ன? பல்லவ. பல் மாமல்லபுரம் யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா பல்லவ வம்சத்தினால உருவாக்கப்பட்டது. அதோட ஆன்சர் பல்லவ. தென்னிந்தியாவின் ஸ்பா சபா என்று அழைக்கப்படுவது எதுன்னா குற்றாலம். தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படுவது எதுனா குற்றாலம். இதுதான் இதோட ஆன்சர், குற்றாலம். எட்டு அடுக்கிலான மிகச்சிறிய அளவில் உள்ள மனோரா கோட்டையை கட்டியவர் டேஸ் ஆவார். சரபோஜி மன்னர். யாருன்னா சரபோஜி மன்னர். நெக்ஸ்ட் பார்க்கலாமா? சரியா தவறா என்ன எழுதுக. மதராஸ் மாகாணத்தின் தலைநகரம் மதராஸ் நகரம் ஆகும். ஆமாம், மதராஸ் மாகாணத்தின் தலைநகரம் மதராஸ் நகரம். ஸோ இதோட ஆன்சர் சரி. நெக்ஸ்ட் என்ன ஆகுதுன்னா, சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள உத்திரமேரூர் பழங்கால சோழர்களின் கிராமமாகும். இல்லை, உத்திரமேரூர் வந்து எங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? சேலம் மாவட்டம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தவறு. இதோட ஆன்சர் என்னன்னா தவறு. நெக்ஸ்ட் என்னன்னா திருமலை நாயக்கர் அரண்மனை திருமலை நாயக்கரால் கட்டப்பட்டது. ஆமாம், திருமலை நாயக்கர் அரண்மனை அவரால் தான் கட்டப்பட்டது. ஸோ இதோட ஆன்சர் சரி. கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுகிறது. ஆமாம், அதனால இதோட ஆன்சர் சரி. கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் தஞ்சை பெரிய கோயில் எனவும் அறியப்படுகிறது. இல்லை, தவறு. ஸோ இதோட ஆன்சர் தவறு. பின்வருவனவற்றை பொறுத்துக. இங்கே ஒரு அஞ்சு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதோட ஆன்சர் இங்கே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கரெக்டாக பொறுத்து எழுதணும். காவலூர்னா என்னென்னா வையனு பாப்பு ஆய்வகம். காவலூர்னா என்னது? வையனு பாப்பு ஆய்வகம். இதுதான் ஃபர்ஸ்ட் ஆன்சர். செஞ்சி கோட்டைன்னு என்ன? கிழக்கின் டிராய். செஞ்சி கோட்டைன்னு என்ன? கிழக்கின் டிராய். நெக்ஸ்ட்டு போடி நாயக்கனூர்னா ஏலக்காய் நகரம். போடி நாயக்கனூர்னா ஏலக்காய் நகரம். முத்து நகரம்னா தூத்துக்குடி. முத்து நகரம்னா தூத்துக்குடி. ஜான் சல்லிவன்னா ஊட்டி. ஜான் சல்லிவன்னா ஊட்டி. பண்ணிக்கோங்க. ரெண்டு அஞ்சு ஒன்று மூணு நாலு இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் என்னென்னா பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். ஃபர்ஸ்ட் என்ன கொஸ்டினுக்கு செஞ்சி கோட்டையின் முக்கியத்துவத்தை கூறுக. இதோட ஆன்சர் வந்து நூற்றி பதினேழாவது பக்கம் இருக்குது. எல்லாரும் நூற்றி பதினேழாவது பக்கம் எடுத்துக்கோங்க.
நூற்றி பதினேழாவது பக்கம் எடுத்துக்கிட்டோம். அதில் இந்த இருக்கு பாருங்க, செஞ்சிக்கோட்டை தமிழ்நாட்டில் உள்ள அழகான கோட்டைகளில் ஒன்றாகும். இக்கோட்டையானது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மூன்று குன்றுகள் சூழ்ந்த இடத்தில் கட்டப்பட்டுள்ளது. ஆங்கிலேயர்கள் இக்கோட்டையின் கிழக்கின் டிரா என்று அழைத்தனர். இதுதான் இதோட ஆன்சர். ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர் வந்து நோட் பண்ணிக்கோங்க. செஞ்சிக்கோட்டையில் ஆரம்பித்து என்று அழைத்தனர் வரை ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர். நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னா, திருமலை நாயக்கர் அரண்மனையின் முக்கிய அம்சங்கள் யாவை? இது வந்து நூற்றி பத்தொன்பதாவது பக்கம் இருக்குது. இதோட ஆன்சர் நூற்றி பத்தொன்பதாவது பக்கத்தில் இந்த இருக்கு பாருங்க. மதுரை மாவட்டத்தில் திருமலை நாயக்கரால் கட்டப்பட்ட திருமலை நாயக்கர் அரண்மனை அமைந்துள்ளது. இது திராவிட மற்றும் இஸ்லாமிய கட்டடக்கலையின் ஒருமித்த கலவையாகும். இதுதான் செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னா, சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள சில சுற்றுலா தலங்களின் பெயர்களை குறிப்பிடுக. இதோட ஆன்சர் நூற்றி பதினேழாவது பக்கம் எடுத்துக்கோங்க. நூற்றி பதினேழாவது பக்கத்தில் ஆயிரத்தி முப்பத்தி நாலில் காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள மேட்டூர் அணையை ஸ்டாலின் நீர்த்தேக்கம் என்று அழைப்பர். ஒகேனக்கல் அருவியானது தருமபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ள அருவிகளில் ஒன்றாகும். இதுவரை இதோட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னா, கல்லணை குறிப்பு வரைக. இது அதோட ஆன்சர் வந்து நூற்றி பத்தொன்பதாவது பக்கம் இருக்குது. நூற்றி பத்தொன்பதாவது பக்கத்தில் இந்த இருக்கு பாருங்க. தென்னிந்தியாவில் காவிரி ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ள கல்லணை கிபி போ ரெண்டாம் நூற்றாண்டில் சோழ மன்னன் கரிகாலனால் கட்டப்பட்டது. நாலாவது கொஸ்டினோட ஆன்சர். நெக்ஸ்ட் என்னன்னா அஞ்சாவது கொஸ்டின், மலைக்கோட்டை குறிப்பு வரைக. இதோட ஆன்சர் பதினூற்றி பதினெட்டாம் பக்கத்தில் இங்கே பாருங்க, இந்த ஒரு மலைக்கோட்டை படம் இருக்கும். அது பக்கத்தில் எண்பத்தி மூணு மீட்டர் உயரமுள்ள பழமையான ஒரு பாறையின் மீது மலைக்கோட்டை கோயில் கட்டப்பட்டுள்ளது. அக்கோட்டையின் உள்ளே ரெண்டு இந்து கோயில்கள் உள்ளன. இதுதான் அஞ்சாவது கொஸ்டினோட ஆன்சர். நெக்ஸ்ட் என்னன்னா, தமிழ்நாட்டின் சில சுற்றுலா தலங்களின் பெயர்களை குறிப்பிடுக. இதோட ஆன்சர் வந்து நூற்றி இருபத்தி ரெண்டாவது பக்கம் இருக்குது. இங்கே பாருங்கள், நூற்றி இருபத்தி ரெண்டாவது பக்கத்தில் நிறைய மு கீழே எத்தனை வரை கொடுத்துருக்காங்க, முப்பத்தி ரெண்டு சுற்றுலா தலங்கள் கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு ஏதாவது தெரிஞ்சால் அஞ்சு ஆறு கொஸ்டின் இருக்கு. மெரினா கடற்கரை சென்னையில் இருக்கிறது, மகாபலிபுரம்னா செங்கல்பட்டு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு அஞ்சு ஆறு எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ ஏற்காடுனா சோளம், பூம்புகார்னா மயிலாடுதுறை, மலைக்கோட்டைனா திருச்சிராப்பள்ளி, கொடைக்கானல்னா திண்டுக்கல், குற்றாலம்னா தென்காசி, அந்த மாதிரி எழுதிக்குவாங்க. திருச்செந்தூர் முருகன் கோயில்னா தூத்துக்குடி. ஸோ இதான் அதோட ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. Thank you.